தமிழ் சினிமாவில் புகழ்பெற்று விளங்கிய பெரும் நடிகர்களில் முக்கியமானவர் தான் நடிகர் எம்ஜிஆர். கமர்ஷியல் நடிகர்களை பொறுத்தவரை அதற்கு ஒரு தொடக்க புள்ளியாக இருந்தவர்னா அது நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்னு சொல்லலாம். அதற்கு முன்பு கமர்ஷியலான ஹீரோ நடிகர் யார் இருந்தார் என்று பலருக்குமே தெரியாது. அந்த அளவிற்கு வரிசையாக புரட்சிகரமான படங்களை நடித்து மக்கள் மத்தியில் நிலையான இடத்தை பிடிச்சவர் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அதனால் தான் அவரை புரட்சித் தலைவர் என்று மக்கள் அழைக்கிறாங்க. எம்ஜிஆருக்கு சினிமாவில் இருந்த வரவேற்பு அவரை அரசியலில் பெரும் வெற்றியை பெறச் செய்தது. ஏன்னா அப்போது சினிமாவிலேயே எம்ஜிஆரை பலரும் ரசித்தாங்க. எம்ஜிஆர் மக்களுக்கு நல்லது செய்பவராகவும் தீமைக்கு எதிராக போராடுபவராகவும் தான் அதிகபட்சமாக நடிச்சிட்டு வந்திருப்பாரு. அவரது பாடல்கள் கூட சமூகத்திற்கு தேவையான கருத்துக்களை உள்ளடக்கியதாக இருந்தது. எனவே மக்களும் எம்ஜிஆர் மீது அதிக அன்பு கொண்டிருந்தாங்க. இந்த நிலையில ஒரு நாள் நடிகர் எம்.ஆர். ராதாவால் தொண்டையில் சுடப்பட்டார் நம்ம எம்ஜிஆர். இந்த நிகழ்வு நடந்த பொழுது தமிழகமே அதிர்ச்சிக்குள்ளாச்சுன்னு சொல்லலாம். இந்த சம்பவம் எதனால் நடந்தது என்பது குறித்து பலருக்கும் இதுவரை சரியான தகவல் தெரியாது. சமீபத்தில் இது குறித்து சமூக வலைத்தளங்களில் அரசல் புரசலான தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. அதாவது அந்த துப்பாக்கி சூடு நடந்ததற்கு சரோஜா தேவி தான் முக்கிய காரணம் சொல்லி கூறப்படுது. 1957ல தொடங்கி 67 வரையிலுமே எம்ஜிஆரும் சரோஜா தேவியும் இணைந்து பல படங்கள் நடிச்சிருப்பாங்க. அந்த 10 வருடங்களில் மட்டும் 25 படங்கள் அவங்க ரெண்டு பேருமே இணைஞ்சு நடித்தாங்க. ஆனால் 1967ல தான் இந்த துப்பாக்கி சூடு நடந்ததாம். அதற்கு பிறகு எம்ஜிஆர் சரோஜா தேவி நடிப்பில் அரச கட்டளை படம் வெளியாச்சு. அந்த படம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கும் சரோஜா தேவியும் சேர்ந்து நடிக்கவே இல்லையாம். இந்த அரச கட்டளை படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துப்பாக்கி சூட்டுக்கு முன்னாடியே வந்து நடக்கப்பட்டதாம். ஆனால் அதில் சரோஜா தேவி நடிக்கவே இல்லைன்னு சொல்லி வேற லெவலில் இஷ்யூவும் போயிட்டு இருந்ததாம். எனவே சரோஜா தேவிக்கும் இந்த துப்பாக்கி சூட்டிற்கும் இடையே தொடர்பு இருக்குன்னு சொல்லி நிறைய பேச்சுக்கள் இருக்கு. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க மான்னு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, சம்மந்தமே இல்லாமல் இந்த துப்பாக்கி சூட்டுக்கும் அவங்களுக்கு என்ன சம்மந்தம் கேட்குறாங்க. ஆனால் உண்மையிலே நடந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எம்.ஆர். ராதா தன்னுடைய சொந்த ப்ரொடக்ஷனில் ஒரு படத்தை உருவாக்க தயாரிக்க வந்து நினைச்சிருக்காரு. அதுக்கான அட்வான்ஸை கூட புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு கொடுத்துட்டு கால் ஷீட்டும் கேட்டிருக்காரு. எம்ஜிஆரும் கால் ஷீட் கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த டைமில் அரசியலில் பிஸியாக இருந்ததுனால அவரால் படத்துலையும் கட்சியிலையும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் எம்.ஆர். ராதா கொடுத்த டேட்டை வந்து தள்ளி போடப்பட்டுட்டே இருந்ததாம். இப்படி போயிட்டே இருக்கும்போது அவர் ஃபினான்ஸ் வாங்கின எல்லாருமே எம்.ஆர். ராதா கிட்ட வட்டி கேட்டு சண்டை போட்டதுனால அவர் எம்ஜிஆர் கிட்ட ரொம்ப ரிக்வஸ்ட்டாக வந்து கேட்டிருக்காரு, இந்த படத்தை மட்டும் பண்ணி கொடு ராமச்சந்திரா அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி சொன்னோன்னே நான் பண்ணித்தரேனே அப்படின்னு சொல்லி சொன்னவர் கடைசி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை இந்த படத்தை என்னால் பண்ண முடியாது சொல்லி அட்வான்ஸை திருப்பி கொடுக்க பார்த்தாராம். ஆல்ரெடி வட்டி அதிகமாக கட்டியிருந்த எம்.ஆர். ராதா செம்ம காண்டாகி அவரோட துப்பாக்கி எடுத்து எம்ஜிஆரோட பண்ணை வீட்டுக்கே போயிருக்காரு. கடைசியாக நீ என்னதான் சொல்கிற, தரியா தரமாட்டியா, படத்தை கால்ஷீட் தரியா தரமாட்டியான்னு கேட்டதுக்கு எம்ஜிஆர் முடியாதுன்னு சொல்லி கோவமா சொல்ல அப்போதான் அந்த துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. ஸோ இந்த துப்பாக்கி சூடுக்கும் சரோஜா தேவிக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நமக்கு கேள்விக்குறியா இருக்கு. இந்த சம்பவத்தை பற்றி எல்லாரும் ஒரு விதமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க மக்களே.